பாக்கியா இப்படியே சுதாகர்கிட்ட வீரவசனம் பேசிக்கிட்டு சவால் விட்டுட்டு இருக்காம சீக்கிரமே இந்த சுதாகருக்கு ஒரு பெரிய ஆப்பா வைக்கணும், சுதாகர் ஆட்டத்தை அடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. இப்போ சுதாகர் ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாரு. எப்படியோ அவர் நினைச்ச மாதிரியே இங்கே பாக்கியாவோட இன்னொரு ரெஸ்டாரண்ட்டையுமே பாக்கியா கிட்ட இருந்து வாங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் அவள் தான் பாக்கியாவோட நிலைமை ரொம்பவே பரிதாபமாக ஆக போகுது. நடு ரோட்டில் தான் வந்து நிற்க போறா. நம்மக்கிட்ட எவ்வளவு பேசினா திமிரா, அவளுக்கு இது தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகருக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. சுதாகர் தன்னை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவுக்கு ரொம்பவே தெளிவாக புரிஞ்சிருச்சு. எங்கள் வீட்டுக்கு வந்த பாக்கியா எல்லாருக்கிட்டையுமே ரொம்பவே கோவமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. முக்கியமாக கோபி ஈஸ்வரி பாட்டிக்கிட்ட என்னோட ஒரு ரெஸ்டாரண்ட் மட்டும் என்கிட்ட பறிச்சது மட்டும் இல்லாமல் இப்போ இன்னொரு ரெஸ்டாரண்ட்டையுமே வந்து பிளான் போட்டு வாங்கிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையுமே பாக்கியா வந்து சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஷாக்காக இருக்குது. ஆனால் ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு எப்போதும் போல் ஓ மேலே தான் தப்பு பாக்கியா, நீ கொஞ்சம் உன்னை மாற்றிக்கோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதனால பாக்கியா ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு ஈஸ்வரி பாட்டியை பிடிச்சி திட்டுறாங்க. இப்போ கூட என் மேலே தான் தப்புன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? உங்களை என்னமோ நினச்சேன், என் அம்மா ஸ்தானத்தில் உங்களை வச்சு நான் பார்த்தேன், கோபுர உச்சியிலேயே உங்களை வச்சுருந்தேன். ஆனால் நீங்கள் என்ன காலுக்கு போடுற செருப்பாக தான் நினச்சிட்டு இருக்கிறீங்க, அதனால தான் நீங்கள் இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இதுவே என் இடத்துல உங்கள் பையன் இருந்தாருன்னா இப்போயும் நீங்கள் இப்படி தான் பேசியிருப்பீங்களா அத்தை? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு நான் வேற கோபி வேற தான், அதை நீங்கள் நல்லாவே நிரூபிச்சிட்டீங்க. இதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசுறதுல ஒரு அர்த்தமும் கிடையாது. ரொம்பவே மனசுடைஞ்சு போயிட்டு அழுதுகிட்டே வந்து பாக்கியா அங்கிருந்து தன்னோட ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே ஜெனி அண்டு எழில் பார்த்தீங்கன்னா பாட்டியை பிடிச்சி திட்டுறாங்க. நீங்கள் பேசுறது உங்களுக்கே தப்புன்னு சொல்லிட்டு தெரியல, பாவம் அம்மா மனசுடைஞ்சு போய் இருக்கிறாங்க, அவங்கள நீங்கள் இன்னுமே இந்த மாதிரிலாம் பேசி கஷ்டப்படுத்துறீங்க. அந்த ஏமாத்துக்காரன் சுதாகர் உங்களுக்கு ரொம்பவே நல்லவராக போயிட்டான், எந்த தப்புமே செய்யாத எங்கள் அம்மா உங்களுக்கு கெட்டவங்களா போயிட்டாங்களா? அவங்க தன்னோட ரெஸ்டாரண்ட்டே பறி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் ஒரு வகையில் நீங்களும் தான் அப்படின்னு இங்கே எழில் கூட பார்த்தீங்கன்னா பாட்டியை பிடிச்சி செம்மையாக வாங்கு வாங்குன்னு வாங்குறாங்க. ஜெனியுமே அவங்க பங்குக்கு வந்து திட்டுறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோபினால என்னதான் பேசணும்னு சொல்லிட்டு தெரியாமல் அமைதியாக நிற்கிறாரு. நெக்ஸ்ட்டு வந்து பாக்கியாவை நினச்சி ரொம்பவே கோபி ஃபீல் பண்ணுறாங்க. என்னதான் இருந்தாலும் இனியாவோட மாமனார் இப்படிலாம் பண்ணியிருக்கக்கூடாது, நம்ம ஒரு வார்த்தை போயிட்டு பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போயிட்டு சுதாகரை பார்த்துமே பேசுகிறாரு. கோபி அவர்கிட்ட பேசுகிறதே வேஸ்ட்டு தான் சொல்லணும். இந்த கோபி ஒரு வெத்து வேட்டு, இப்படி இவ்வளோ பெரிய ஏமாத்துத்தனம் பண்ணியிருக்கிறாரு. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பணிந்து பேசுகிறாரு. எவ்வளோ கோவத்தோட போயிட்டு அவர் கூட சண்டை போட்டிருக்கணும் பாக்கியாவை ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் இப்போ இன்னொரு ரெஸ்டாரண்ட்டையுமே வந்து பழி வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டாரு. ஆனால் அந்த இடத்துல போயிட்டு பார்த்தீங்கன்னா கோபி அப்படியே ரொம்பவே பம்மி பம்மி தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. பாக்கியா ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்டு இருந்தா, ஏதோ ஒரு கோவத்தில் வந்து அவள் உங்களை பேசிட்டா, அதை எதையும் மனசில் வச்சுக்கிறாதீங்க, அவளுக்கு ரெஸ்டாரண்ட் வந்து ரொம்பவே வந்து முக்கியம், தயவு செஞ்சு திரும்பி கொடுத்துருங்க அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எப்போதும் போல் சுதாகர் வந்து இந்த கோபி காதில் வந்து அப்படியே வண்டி வண்டியாக பூவை சுற்றி தான் அனுப்பிச்சுட போகிறாரு. கோபியுமே பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் இங்கே சுதாகர் சொல்கிற கதையை கேட்டு வீட்டுக்கு அமைதியாக வர போகிறாரு. எழில் போயிட்டு பாக்கியா கிட்ட வந்து பேசுகிறாரு. இப்போ என்னம்மா நீ பண்ண போகிற, ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் அவர் தந்திரமாக உங்ககிட்ட இருந்து பிடுங்கிட்டாரு, இதுக்கெல்லாம் வந்து அவர் கண்டிப்பாக பதில் சொல்லியே ஆகணும், அவரை மட்டும் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எழில் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. என்னப்பா பண்ண முடியும், நம்ம மேலே தப்பு, நான் வந்து ஏமாளியாக இருந்துட்டேன், அன்னைக்கு மட்டும் நான் அந்த வெத்து பேப்பரில் சைன் போட்டு தரலைன்னா இப்போ எனக்கு இந்த நிலமை வந்திருக்காதுல்ல, மற்றவங்க பேச்சை கேட்டு நான் பண்ணதுக்கு எனக்கு இதெல்லாம் தேவை தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, கண்டிப்பாக இதுக்கு எதனாலும் வழி இருக்கும், நீ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப, அந்த கஷ்டத்துக்கு கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்குமா, நீ தைரியமாக இருக்கு, நீ எவ்வளவோ கஷ்டத்தெல்லாம் பார்த்துட்ட, இதெல்லாம் உனக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு எழில் பாக்கியாவுக்கு ரொம்பவே ஆறுதலாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. எங்கள் எழில் தன்னோட ரூமுக்கு போயிட்டு என்னதான் பண்ணலாம், இதுக்கு யார்கிட்ட பேசலாம், அம்மாவோட பிரச்சனையை எப்படியாவது முடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தா கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிற. அப்போது அமிர்தா இருந்துக்கிட்டு எனக்கு ஒன்று தோணுதுங்க, நான் ஒன்று சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன அமிர்தா சொல்லு. பழனிசாமி சார் இருக்கிறார்ல, அவர்கிட்ட மட்டும் அம்மா பிரச்சனையை சொன்னால் கண்டிப்பாக அவர் ஹெல்ப் பண்ணுவார், அதிக வாய்ப்பு இருக்குது, நம்ம வேணால் கேட்டு பார்க்கலாமா, என் மனசுலேயும் அதுதான் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அமிர்தா சொல்கிறாங்க. இதை கேட்ட எழிலுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அட ஆமாம் அமிர்தா, நானே மறந்துட்டேன் பாருவேன், கண்டிப்பாக பழனிசாமி சார் வந்து ஹெல்ப் பண்ணுவார், நம்ம கேட்டால் போதும் அவர் இந்த பிரச்சனையை முடிச்சு வச்சிருவாரு, அவர் எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு, இதை பண்ண மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே thanks Amrita, நீ மட்டும் சொல்லலைன்னா நான் வந்து வேற என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு என் மண்டையை போட்டு குழப்பிட்டு இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம எழில் இருந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு. இதில் என்னங்க thanks, எனக்கும் வந்து அம்மா பிரச்சனையை முடிச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு இதாக தான் இருக்குது, அம்மா படுற கஷ்டத்தெல்லாம் என்னால் பார்க்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. சரி அமிர்தா, நான் அம்மாவை கூப்பிட்டு இப்போவே போயிட்டு சாரை பார்த்து பேசுகிறேன், நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறேன். இங்கே அமிர்தா கிட்ட சொல்லிட்டு இங்கே பாக்கியாவை கூப்பிட்றதுக்காக எழில் வந்து ரூமுக்கு வராரு. வாங்கம்மா கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. இல்லை எழில் நீ போயிட்டு வா, நான் வீட்டிலேயே இருக்கிறேன், எனக்கு சுத்தமாக மனசு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து சொல்கிறாங்க. நீ வா என் கூட, நீ கண்டிப்பாக என் கூட வந்தால் உனக்கு மனசு வந்து சரியில்லாமலாம் இருக்காது, சரியாயிடும், அதுக்காக தான் கூப்பிட்றேன். வானா வாமா, நீ எதுவுமே கேட்காத, நீ ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, அமைதியாக என் கூட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவை கையை பிடிச்சி இழுத்து இங்கே நம்ம எழில் வந்து நேராக பழனிசாமி சார் வீட்டுக்கே கூட்டு வராரு. பழனிசாமி சார் வீட்டை பார்த்ததுமே இங்கே எழில் இருந்துக்கிட்டு ஏன்பா இங்கே கூட்டு வந்த சம்மந்தமே இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் சம்மந்தம் இருக்குமா, நீ வா சார்கிட்ட முதல்ல போயிட்டு பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவை கூப்பிட்டு எழில் போகிறாரு. பாக்கியாவையும் எழிலையும் பார்த்ததுமே இங்கே பழனிசாமி சார், வாங்க வாங்க, என்ன சொல்லாமல் கொள்ளாமல் திடீர்னு வந்துட்டீங்க, ரொம்பவே சந்தோஷம், உங்களை பார்த்து எவ்வளோ நாளாக ஆச்சு, நானே வரணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன், என்னால் வர முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிட்டு இருக்கிறாங்க பழனிசாமி சார். பழனிசாமி சார் பாக்கியாவோட முகத்தை பார்க்குறாங்க. பாக்கியா எதையோ இழந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சோகமாக இருக்கிறத இங்கே பழனிசாமி சார் புரிஞ்சுக்கிறாங்க. மனசுக்குள்ளேயே வந்து யோசிக்கிறாங்க, என்னாச்சு மேடம் இப்படி இருக்கிறாங்க, எதுவாச்சும் பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்ன எழில், எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, எல்லோரும் சந்தோஷமாக தானே இருக்கிறீங்க, எல்லாம் நல்லபடியாக தானே போகுது, மேடம் ரெஸ்டாரண்ட்லாம் எப்படி போகுது, பயங்கரமாக போகுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சொல்லிகிட்டு இருக்கிறாரு, கேட்டுட்டு இருக்கிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பாக்கியா ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. பாக்கியா ரொம்பவே கண் கலங்கி நிற்கிறாங்க. இதை பார்த்தா பழனிசாமிக்கு ரொம்பவே வந்து ஷாக்காக இருக்குது. என்னாச்சு மேடம், என்ன எதுக்காக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க ரெஸ்டாரண்ட்டை பற்றி கேட்டதுமே, என்னாச்சு எழில், எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எழில் நடந்த எல்லா விஷயத்தையுமே விவரமாக இங்கே பழனிசாமி கிட்ட வந்து ஆரம்பம் முதல் கடைசி வரை எல்லாத்தையுமே வந்து ரொம்பவே தெளிவாக வந்து சொல்கிறாரு. இதை கேட்ட பழனிசாமி அப்படியே ரொம்பவே அதிர்ச்சியில் வந்து நிற்கிறாரு. என்னப்பா இவ்வளோ நடந்திருக்கு, ஒரு வார்த்தை கூட சொல்லலையா, எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த ஆள் இப்படிலாம் பண்ணுவான், அவன் பணக்காரனா என்ன வேணாலும் பண்ணுவானா, யாரை வேணாலும் ஏமாற்றுவானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பழனிசாமி வந்து கோவப்படுறாரு. நீ வீட்டுக்கு கிளம்புப்பா, நான் வந்து பார்த்துக்கிறேன் இந்த விஷயத்த அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மறுநாள் வந்து பழனிசாமி பாக்கியாவை தன்னோட கூட்டு போயிட்டு நேராக வந்து சுதாகரை வந்து பார்க்குறாரு. இங்கே பாக்கியாவை பார்த்ததுமே சுதாகர் ரொம்பவே நக்கல் பண்ணிட்டு இருக்கிறாரு. என்ன பாக்கியா குழந்த மாதிரி வீட்டில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, உங்கள் ஹஸ்பண்ட் கூட வந்து பேசி பார்த்தாரு, எதுவுமே நடக்கலைன்னு சொல்லிட்டு இப்போ வேற யாரையோ கூப்பிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு மாதிரி பேசுகிறாரு. இதனால பார்த்தீங்கன்னா இங்கே பழனிசாமி ரொம்பவே டென்ஷன் ஆகுறாரு. இங்கே பாரு, உங்ககிட்ட வந்து நான் இப்போ அன்பாக சொல்கிறேன் சரியா, கேட்டுக்கோ, ஒழுங்கா நீ மேடத்தோட ரெஸ்டாரண்ட்டை நீ மேடத்துக்கே திருப்பி கொடுத்துரு, எப்படி ஏமாற்றி வாங்கினியோ அதே மாதிரி வந்து நீயே கொடுத்துரு, அதுதான் உனக்கு நல்லது, இல்லைன்னா உன் நிலைமை என்னாகும்னு சொல்லிட்டு யாராலையுமே வந்து சொல்ல முடியாது அப்படின்னு இங்கே பழனிசாமி இருந்துக்கிட்டு சுதாகர் கிட்ட வந்து சொல்கிறாரு. இதை கேட்ட சுதாகர் அப்படியே பார்த்தீங்கன்னா கெக்க கெக்க புக்கன்னு சிரிக்கிறாரு. என்ன பாக்கியா இங்கே நடக்குது, இவர் யாரு, எப்போதும் நீ தான் வந்து அது இதுன்னு சொல்லிட்டு வீரவசனம் பேசி என்னை கடுப்பேற்றுவ, இவர் யார் இப்படி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு, எனக்கு உண்மையாகவே கோவமே வரலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிண்டலாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. கேட்ட பழனிசாமிக்கு பயங்கர கோவம் வந்து இந்த சுதாகர் கன்னத்திலே பலார்னு ஒரு அறையை விட்டுறாரு. என்ன இப்போவும் கோவம் வரலையா, என்னை பற்றி உனக்கு இன்னும் சரியாக தெரியலை, நீ பணக்காரன் திமிரில் தான் இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிற, உனக்கு மேலே வந்து எனக்கு எல்லா வசதியும் இருக்குது, எனக்கு தெரியாத பெரிய மனுஷங்களே கிடையாது சரியா, எத்தனையோ பேர் எனக்கு தெரியும், அவங்களாம் எவ்வளோ பெரிய இடத்துல இருக்கிறாங்க தெரியுமா? நீலாம் அவங்க கால் தூசி கூட பெறமாட்ட. இப்படி சொடக்கு போட்டேன்னா போதும் சரியா? எனக்காக வந்து பெரிய பெரிய அதிகாரிங்க கூட வந்து நிற்பாங்க. ஏன்னா நீலாம் வந்து ஒன்றத்துக்கு இல்லாதவன், நீலாம் வந்து இவ்வளோ ஆட்டம் போட்டு இருக்கிறியா ஒரு 5-6 ரெஸ்டாரண்ட்டை வச்சுக்கிட்டு. இங்கே பாரு, நான் சொல்கிறத நீ கேட்டுக்கோ, கேட்குறதா உனக்கு நல்லது. இல்லைன்னா வந்து ரொம்ப கஷ்டம்ப்பா சொல்லிட்டேன். ஒழுங்காக மேடத்துக்கிட்ட ரெஸ்டாரண்ட்டை வந்து திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிசாமி ரொம்பவே வந்து மிரட்டிட்டு இருக்கிறாரு சுதாகரை. அடித்த அடியில் பார்த்தீங்கன்னா சுதாகர் கன்னத்தில் கையை வச்சுட்டு ரொம்பவே அப்படியே பயத்தோடு நிற்கிறாங்க. என்ன இவன் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிறியான், பெரிய ஆளாக இருப்பான் போலயே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே மனசுக்குள்ளேயே வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. என்ன கண்ணு ரொம்பவே யோசிக்கிற மாதிரி தெரியுது, நீ யோசிக்கிறதுக்கெல்லாம் இங்கே ஒன்றுமே இல்லை, நான் சொன்னால் சொன்னதை பண்ணுவேன், அந்த மாதிரி கேரக்டர் தான் என்னோட கேரக்டரு, உனக்கு தெரியலனா வெளியே விசாரிச்சு பாரு, என்னை பற்றி வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிசாமி சார் சொல்லிட்டு வாங்க மேடம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை கூப்பிட்டு இங்கே பழனிசாமி சார் கெத்தாக போகிறாரு. இதை ஒரு பக்கம் இந்த சுதாகருக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்ன இவன் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் என்னென்னமோ மிரட்டிட்டு போகிறான், ஒருவேளை இவன் சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருக்குமோ, எதனாலும் பண்ணிடுவானோ, ரெஸ்டாரண்ட்டுக்காக நம்ம மானத்தை இழந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் ரொம்பவே யோசிச்சு நின்றுட்டு இருக்கிறார். கோபி சுத்த வேஸ்ட்டு, பழனிசாமி என்று கொடுத்தாதான் இந்த சுதாகருக்கு சரியான பாடத்தை கற்றுத்தர முடியும், மாஸ்க் காட்ட போகிறாரு பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடில் நடக்க போகுது. Thank you for வாட்சிங். Tata, bye.